பதினேழாவது ஆண்டு ஆண்டறிக்கை. ஜூலை இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அரசு உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டு மாவட்ட மற்றும் மாநில அளவில் சாதனைகள் படைத்து வரும் நமது பள்ளியின் பதினேழாவது ஆண்டு ஆண்டு விழா நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு நடைபெற்ற நிகழ்வுகளை ஆண்டறிய ஆண்டறிக்கையாக உங்கள் முன் சமர்ப்பிக்கிறோம். சென்ற கல்வியாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலில் அறுபத்தி ஓரு மாணவர்கள் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதி அதில் அறுபது மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐநூறுக்கு நானூற்றி அறுபத்தி எட்டு மதிப்பெண் பெற்று கோ ஜீவா மற்றும் மா விஜயலட்சுமி என்ற இரண்டு மாணவிகள் முதலிடம் பெற்றுள்ளனர். நானூற்றி ஐம்பத்தி ஆறு மதிப்பெண் பெற்று கா காவியா இரண்டாம் இடமும், நானூற்றி ஐம்பத்தி நான்கு மதிப்பெண் பெற்று சே தினேஷ் மூன்றாம் இடமும் பெற்றார். மேலும் மா மீனாட்சி என்ற மாணவி கணிதத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்று நமது பள்ளிக்கு பெருமை சேர்த்தார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி நமது அறிவியல் ஆசிரியர்களால் அறிவியல் ஆயிரம் என்ற நிகழ்ச்சி நடத்தப்பட்டு மாணவ மாணவிகளுக்கு அறிவியல் சந்தமா சம்பந்தமான ஆய்வுகள் செய்து காட்டப்பட்டது. மேலும் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கலை திருவிழா போட்டிகள் என பல போட்டிகளில் மாவட்ட அளவில் நமது பள்ளி மாணவர்கள் பங்கு பெற்று சிறப்பித்துள்ளனர். குழந்தைகள் தின விழாவில் பேச்சு போட்டியில் மாவட்ட அளவில் நமது பள்ளி மாணவி சு சுருதி பங்கு பெற்று ரூபாய் இரண்டாயிரம் பரிசு தொகை பெற்றார் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பேச்சில் மட்டுமல்லாது வீரத்திலும் நாங்கள் சிறந்தவர்கள் என சிலம்பம் போட்டியில் மாவட்ட அளவில் ஆதன், ஆதிஷ், சாரதி, யுவராஜ் ஆகிய மாணவர்கள் மாவட்ட அளவில் வெற்றி பெற்று மாநில அளவில் இறுதிப் போட்டி வரை பங்கு பெற்றனர் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் ஸ்குவாஷ் போட்டியில் மாவட்ட அளவில் வெற்றி பெற்று மாநில அளவில் இறுதிப் போட்டி வரை சென்றனர் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மாவட்ட மாநில அளவில் மட்டுமல்லாது தேசிய அளவிலும் நமது பள்ளி பெருமை பெற்றுள்ளது. அதாவது தேசிய கல்வி மேலாண்மை நிறுவனத்தால் நமது பள்ளி தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்திய அளவில் அனைத்து பள்ளிகளின் முன்னிலையில் நமது பள்ளியின் பெருமையையும் வளர்ச்சியையும் தகைசால் தலைமை ஆசிரியர் அவர்களால் எடுத்துரைக்கப்பட்டது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவர்கள் நலன் கருதி மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களால் நமது பள்ளிக்கு நான்கு வகுப்பறை கட்டிடத்திற்கு பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அடிக்கல் நாட்டப்பட்டது என்பதையும், பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்விற்கு தேவையான எழுது பொருட்கள் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதையும், மாணவிகளுக்கு என தனி கழிவறை வசதியும் செய்து தந்தமைக்கும் மனமார்ந்த நன்றியினை பள்ளியின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எனர்ஜி டிபார்ட்மெண்ட் மூலமாக பள்ளிக்கு சோலார் பேனல் அமைத்து தரப்பட்டுள்ளது என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவர்கள் நலன் கருதி வழித்தடம் அமைத்துக் கொடுத்த ஊராட்சி மன்ற தலைவர் ஆனந்த ஜோதி பூராசாமி அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது அரியலூர் மாவட்டத்திற்கு என அமைந்துள்ள ஸ்பெஷல் மாடல் ஸ்கூலில் ஏற்கனவே எட்டு மாணவர்கள் பயின்று வரும் நிலையில் இந்த கல்வியாண்டு கோ ஜீவா மற்றும் அனுஷ்கா என்ற இரண்டு மாணவிகளும் சேர்ந்துள்ளனர் என்பதையும் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் சரபேஸ்வரன் ஒன்பதாம் வகுப்பு மாணவன் மாவட்ட அளவில் இரண்டாம் இடத்தை பெற்றார் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று அனைத்து மாணவர்களுக்கும் மதிய உணவாக பிரியாணி அளித்து ஏற்பாடு செய்த நம் பள்ளி முன்னாள் மாணவர் பா பாலாஜி அவர்களுக்கும் நம் பள்ளியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இத்தகைய பெருமை மிகு நம் பள்ளிக்கு மேலும் பெருமை சேர்க்க வேண்டும் என மாணவர்களையும் அதற்கு நல் ஒத்துழைப்பு தர வேண்டும் என பெற்றோர்களையும் கேட்டுக்கொண்டு ஆண்டறிக்கையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.